அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் அடுத்த மூன்றாவது நாள் சம்பவம்னு எடுத்துக்கலாம். ஏன்னா பரபரப்பு குறையவே இல்லை. இன்று பெய்ரூட்டில் ஒரு பெரிய ஒரு தாக்குதல், எஃப் தேர்ட்டி ஃபைவ் மூலிமா தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஒரு மூன்று தாக்குதல், அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்று அந்த தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. பட் இந்த தாக்குதலில் இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹமாஸ்னுடைய மிக முக்கியமான கமாண்டர், அதாவது நசரல்லாவுக்கு அடுத்தபடியான கமாண்டர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்ற தகவலை வந்து இஸ்ரேல் தரப்பில் உறுதியாக சொல்கிறாங்க. அரசல் புரசலான செய்திகளும் அதை சார்ந்தான் இருக்கிறது. ஸோ பரபரப்புக்கு பஞ்சமே இல்லை. லெபனானை சுற்றி தாக்குதல்களும் குறையவே இல்லை. அந்த போருக்கான அரைக்கூவலுக்கு அப்புறம் நடந்த அடுத்தடுத்த அரங்கேறிய சம்பவங்களும் பரபரப்பான சம்பவத்துக்குள்ளார நிலவி போகிறோம். பரபரப்பாக இருந்துக்கோங்க. இன்னும் மற்ற சிறு சிறு செய்திகளும் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம லெபனான் பெய்ரூட்டில் நடந்த சம்பவத்துக்கு முன்னாடி நியூயார்க் டைம்ஸ் என்ன சொன்னாங்கன்றதை பேசிடலாம். ஏன்னா அதை சார்ந்த விஷயங்கள் தான் நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். நியூயார்க் டைம்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெரும்பாலும் நேற்றைய பொறுத்த வரைக்கும் லெபனானில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து மூன்றாவது நாள் வேறு ஏதாவது டார்கெட் வச்சுடுவாங்களா? இப்போ முதல் நாள் வந்து பேஜர் தாக்குதல், இரண்டாவது நாள் வாக்கி டாக்கி, அது மாதிரி இரண்டாவது நாள் வாக்கி டாக்கி மட்டும் இல்லை, சோலார் பேனல், அப்புறம் தம்ப் இம்ப்ரெஷன் வைப்பாங்கல்ல, அதில் அதில் வெடிஞ்சிருக்கு. ஒரு சில இடத்துல டாய்லெட் பாத்ரூம் போகிறாங்களா, அந்த டாய்லெட் கூட ஒரு சில இடத்துல வந்து அதாவது பேஷன் மாதிரி இருக்கு இல்லையா, அது கூட வந்து வெடிந்திருக்கிறது. அப்புறம் செல்ஃபோன் வெடிந்திருக்கிறது, அப்புறம் ரேடியோ வெடிந்திருக்கு. இதெல்லாம் உறுதிப்படுத்தியிருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு உறுதிப்படுத்திட்டு உங்ககிட்ட சொல்கிறேன்னு, இது எல்லாமே வெடித்து சிதறி இருக்கிறது. ஒரு சம்டைம் வந்து ஒரு சில இடத்துல காரில் இருக்கக்கூடிய பேட்ரி, எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக இருந்தால் டூ வீலரோட பேட்டரி, இதெல்லாம் கூட வெடிக்க வைத்திருக்காங்க. இதுதான் பெரிய ஒரு சந்தேகம். அதனால் நியூயார்க் டைம்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நேற்று மூன்றாம் நாள் பொறுத்த வரைக்கும் லெபனானில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் வந்து டிவி ஆன் பண்ண கிடையாது, லேப்டாப் ஆன் பண்ண கிடையாது. ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை, ஏதாவது வேறு எங்கேயாவது வெடிச்சிருமா, வேறு ஏதாவது லிங்க் இருக்குமா, இல்லை மூன்றாவது குழு வேறு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு பதற்றம் தொற்றி கொண்டு தான் இருந்தது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த ரிப்போர்ட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் வந்து அதே நியூயார்க் டைம்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த நடந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து ஏதோ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி திடுதிப்புன்னு ஓடி வந்தனா நிகழ்த்தல அவங்க. இதற்காக அவங்க எக்ஸிக்யூட் பண்ண வருஷம் வந்து பதினஞ்சு வருஷம்னு சொல்கிறாங்க. பதினஞ்சு வருஷமாக பெரிய அளவுக்கு ட்ரைனிங்லாம் எடுத்து இதை வந்து நிகழ்த்தி இருக்காங்க. ஆனால் இன்றுமே ஒரு புரியாத புதிராக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, இப்போ பேச்சர் தாக்குதல்னா அதுக்குள்ளே வச்சுருக்காங்க, நீங்கள் ஒரு லிங்க் வச்சுருப்பாங்க, சரி ஃப்ரீக்குவன்சி ஹெட்ஸ் வந்து அதிகமானாங்கன்னா வெடிக்க வச்சுருப்பாங்க.
வாக்கி டாக்கி ஓகே, ஃப்ரீக்வன்சி ரேட்ஸை வந்து அதிகம் பண்ணியிருப்பாங்க, வெடிக்க வச்சுருப்பாங்க. பட் சோலார் பேனல் எப்படி வெடிஞ்சது, மொபைல் ஃபோன் வந்து எப்படி வெடிஞ்சது, தம்ப் இம்ப்ரெஷன் வந்து எப்படி வெடிஞ்சது, அப்போ அங்கெல்லாம் வந்து என்ன மாதிரியான விஷயத்தில் எப்படி வைத்திருப்பாங்க, அதுதான் மிகப்பெரிய ஒரு புரியாத புதிராக இருக்கிறது. இல்லை, இன்னொரு விஷயம் கூட பாருங்கள், இங்கே நடந்த சம்பவத்துக்கும் கிட்டத்தட்ட இஸ்ரேல் தரப்பில் கொடுத்த அறிவிப்புக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குங்க. நான் ஃபர்ஸ்ட் சீரியஸான விஷயத்த சொல்லிடுறேன். என்னென்னா, நேற்று நஸ்ரல்லா அவர்கள் ஃபுல்லாக பேசிட்டாரு. அவர் பேசுனதுல மிக முக்கிய சாராம்சம் என்னென்னா, எங்களுக்குன்னு ஒரு ரெட் லைன் இருந்தது, அந்த ரெட் லைனை அவங்க கிராஸ் பண்ணிட்டாங்க, அதனால் இனி நாங்கள் தாக்குதல் நடத்த போகிறோம், அவ்வளோதான். இஸ்ரேல் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு மட்டும், என்ன பாடுபட போகிறாங்கன்றது மட்டும் பாருங்கள் அப்படின்ற மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. அவங்க டிஃபென்ஸினுடைய தலைவர் டேனி ஹகரி அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்குன்னு ரெட் லைன் அப்படின்லாம் கிடையாது, எங்களுடைய ஒரே எய்ம் ஹமாஸுக்கு ப்ரெஷர் கொடுக்கறது தான், அந்த ப்ரெஷரை வந்து கண்டிப்பாக நாங்கள் கொடுத்தே தீருவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அதையும் சூரி அதையும் தாண்டி இந்த தடவை நாங்கள் கொடுக்குற ப்ரெஷர் வந்து அவங்க வேற எங்கேயும் வெளியே கூட போக முடியாமல், பாத்ரூம் போக கூட முடியாத அளவுக்கான ப்ரெஷராக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாரு. நம்ம இதை வந்து Hezbollah தரப்பில் ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்காதீங்க, ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவர் மொதல் சொன்ன டைலாக், எங்ககிட்ட நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கல்கா அதாவது உங்களை வந்து ரொம்ப பழமையான கல்காலத்துக்கு கொண்டு போய் சேர்த்திடுவோம் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னதுக்கும் இப்போ நடந்த நிகழ்வுக்கும் ஒரு குழு கொடுக்குறாரு முன்னாடி. அந்த அந்த வேதாளம் படத்தில் ஒரு குழு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இந்த குழுவின் அடிப்படையில் தான் பேஜர் தாக்குதல், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த வாக்கி டாக்கி தாக்குதல். இப்போ Hezbollahவுக்கு மிகப்பெரிய ஒரு டிராபேக் என்ன நடந்தது அப்படின்னா, இதுக்கப்புறம் எப்படி அவங்க கம்யூனிகேட் பண்ணி தாக்கல் நடத்துவாங்க, அது பெரிய சிக்கல். இருந்தாலும் இன்றைக்கி ஒரு நூற்றம்பது ராக்கெட் மேலே தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் இஸ்ரேல் முழுவதும் கொஞ்சம் பரபரப்பாக இருந்தாங்க. நான் அந்த கம்யூனிகேஷன் கேப் வந்து பெருசாக கிடைச்சிரும். ஏன்னா ஒட்டுமொத்தமாக உடைச்சிட்டாங்க, ஃபோனு பயன்படுத்த முடியாது, எதுவுமே பயன்படுத்த முடியாது. அப்போ அவர் சொன்ன வார்த்தைக்கும் நடந்த நிகழ்வுகளுக்கும் முன்னாடியே குழு கொடுத்துருக்கிறாரு. உங்களை வந்து நாங்கள் கல் காலத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்ற ஒரு குழு கொடுத்துட்டாரா. இரண்டாவது குழு கூட வந்து அவர் கொடுத்துருக்கிறார். என்ன அப்படின்னா, குறிப்பாக முக்கியமான தலைவர்கள் யாரும் எங்கும் ஓடி ஒளிய முடியாது, உங்களை தேடி வந்து நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் வந்து ஃபவுது சக ஃபவுது சக்கர் அவர்கள் வந்து தேடி வந்து தாக்கல் நடத்தினாங்க. I think உங்ககிட்ட இருக்கிற லொக்கேஷனை வச்சு நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம்னு சொன்னாங்க. மூன்றாவது குழு இப்போ என்ன ஃபைனலாக சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து பாத்ரூம் கூட போக முடியாத அளவுக்கு பண்ணிவிடுவோம் அப்படின்னா, நேற்று அந்த பாத்ரூம் பேஷன் கூட ஒரு சில இடத்துல வெடிச்சிருக்கிறது. நான் ஏன் திருப்பி இதை சொல்கிறேன் அப்படின்னா, இது அம்மாஸ்க்கு ஒரு குழுவாகவே கொடுக்குறேன். ஏன்னா அவங்க பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஈரானில் கூட மிக முக்கியமான தலை இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இருந்தது கூட பாத்ரூம் மாதிரி வெடிஞ்சு தான் இருந்திருக்கு. தயவுசெய்து உங்கள் பாத்ரூம்லாம் போய் செக் பண்ணுங்கள், அதில் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். ஏன் அப்படின்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கூட அதை கட்டி வச்சுட்டு பொறுமையாக வெயிட் பண்ணியிருக்கலாம். அது ஒரு குழுவுமே மூன்றாவது குழு கொடுத்துருக்காங்க, வெரிஃபை பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்த குழுவும் அங்கே நடக்கிற சம்பவங்களும் வந்து மேட்ச் ஆகிறதுனால நான் வந்து ஒரு குழு ஒன்று சொல்லிட்டேன். ஒன்று. இரண்டாவது என்னன்னா, ஐசாக் அவர்கள், எர்சாக் ஐசாக் அவர்கள் யாருன்னா அவர் தான் பிரசிடென்ட்டு. அவர் வந்து நாங்கள் அவங்க கிட்ட யுத்தம்லாம் நாங்கள் விரும்பலப்பா, நாங்கள் வந்து அமைதியாக போக தான் விரும்புகிறோம். ஆனால் ஒரு விஷயம், நாங்கள் வார் இதெல்லாம் வந்து எங்களுக்கு பெருசாக நாங்கள் விரும்பலை. பட் ஆனால் எங்களை பகைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா எங்களுக்கான ஒரு அமைதியும் இல்லை எங்கள் ம மக்கள் மீதும் எங்கள் குழந்தைகள் மீதும் நீங்கள் தாக்கல் நடத்தும் பட்சத்தில் நிச்சயம் அதற்கான பதிலடிகள் இருக்கும். அதில் இல்லாமலாம் போகவே போகாது. பட் ஆனால் நீங்கள் தவறாக நினச்சிக்காதீங்க, நாங்கள் வாலண்டியராக போய் தாக்கல் நடத்தலை, நீங்கள் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்தலத்தில் ஒரு ட்வீட்டுமே போட்டாங்க. சரி, இந்த சம்பவம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு குழு கொடுத்தது, அவங்க பேசுனது இவங்க பேசுனது, இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இன்றைக்கி பெய்ரூட்டில் சூப்பர் அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு அடுக்குமாடு கட்டிடம் ஒன்று ஃபஸ்ட்டு ஒரு பெரிய அட்டாக் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தின் மூலியமாக ஒரு மூன்று அட்டாக் பக்கத்தில் நடத்திருக்காங்க. அந்த ஒட்டுமொத்த கட்டிடமும் அப்படியே ஃபுல்லாக சரிஞ்சு கீழே விழுந்துருச்சுங்க. இது நிகழ்ந்த ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நெய்ம் காசிம் அவர்கள் deputy secretary general of Hezbollah ஒரு மீது வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்னும் ஒரு சில செய்திகள்லாம் அரசியல் போஸ்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப ஒரு முக்கியமான மீட்டிங் நடந்திருக்கிறது Hezbollah சார்பாக, அங்கே இருக்கக்கூடிய அந்த பில்டிங்கில் மீட்டிங் நடந்திருக்குது, அங்கே தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது அந்த மீட்டிங் எல்லாம் முடிகிற சமயத்தில் ஒரு தாக்கல் நடத்தினாங்கன்னு சொன்னாங்கல்ல, ஆனால் இதுக்கப்புறம் தான் சம்பவமே சொல்லியிருக்காங்க. நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல, இவர் பேர் என்ன, இப்ராஹிம் ஹக்கீல். இப்ராஹிம் ஹக்கீல் அவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார் அந்த ஒரு நிகழ்வுலன்னு சொல்லிட்டு எல்லா மீடியாவும் சொல்லிட்டாங்க. அதாவது இவர் யார் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இதே லெபனானில் அமெரிக்காவுடைய எம்பசி மீது தாக்கல் நடத்தப்பட்டது. அந்த தாக்குதலில் அறுபத்தி மூணு மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த தாக்குதலுக்கு மூளையாக இருந்து செயல்பட்டவர் யாருன்னா இப்ராஹிம் ஹக்கீல் அவர்கள். அதனால் இவர் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர் பரிசாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது அமெரிக்க அரசு. அதனால் மேபி இந்த தாக்குதல் நடத்தி விட்டு இந்த பணத்தை மேபி இஸ்ரேல் வாங்கிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பட் இந்த தாக்குதல் உறுதிப்படுத்தியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதுதான் அப்படின்ற மாதிரி நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனால் லெபனான் தரப்புல இல்லை இல்லை வேறு ஒரு இரண்டு Hezbollah மெம்பர்ஸ் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. வேறு ஒரு இரண்டு Hezbollah மெம்பர்ஸ் இறந்து போயிருக்காங்க அப்படின்னா இந்த புகைப்படத்தையும் வந்து அவங்க லெபனான் சார்பை உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது ஏன் நான் மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ லெபனானுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார் இஸ்ரேலுக்கு. அப்பாவி மக்கள் மீதும் குழந்தைகள் மீதும் தாக்கல் நடத்தியிருக்காங்கன்னும் போது இந்த இடத்துல இஸ்ரேலுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு. என்னன்னா, இல்லை அந்த இடத்துல Hezbollahனுடைய மெம்பர்ஸ் இருந்தாங்க, நாங்கள் தாக்கல் நடத்தணுன்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அமெரிக்கா தரப்புல எதுவுமே சொல்ல, இந்த தாக்குதல் பற்றி எதுவுமே சொல்ல. இந்த தாக்குதலில் குழந்தைகள் இருந்திருப்பதாகவும் அறிக்கைகள் வந்து கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் எட்டு பேர் இருந்ததாகவும் ஐம்பது பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்கிறதாகவும் இன்னும் அந்த கட்டிடத்தை வந்து ரிமூவ் பண்ணிட்டு இருக்கிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் இந்த தாக்குதலில் எந்த அளவுக்கான Hezbollah இழப்புகளை சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் பார்க்குறீங்களே, ஃபஸ்ட்டு ஜ ஜனவரி ரெண்டாம் தேதி அவங்களோட சீனியர் ஹமாஸினுடைய அஃபீஷியல் ஒருத்தர் ஒருத்தர் வந்து சலீல் ஹரோரி அவர் இறந்தாரா, அதே பெரிய இழப்புனாங்க. ஜூலை முப்பதாம் தேதி அவங்களுடைய அடுத்த கட்ட தலைவர் ஃபவுத் சக்கர் அவர்கள் வந்து இறந்து போனாங்க. அதுக்கு தான் பெரிய தாக்கல் நடத்தினாங்க. இன்னைக்கு செப்டம்பர் இருபதாம் தேதி அப்ராஹிம் ஹக்கீல் வந்து இறந்து போயிருக்கிறாங்க. அதை வந்து உறுதியுமே படுத்தியிருக்காங்க. இவர் இன்னும் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, அந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சார்ட்டில் ஃபஸ்ட்டு தலைவர் யாருன்னா நசரல்லா அவர்கள். இந்த அக்யூல் அவர்கள் யார் அப்படின்னா, இதற்கு முன்னாடி ஃபவுத் சக்கர் இருந்தார்ல, அவரை ரீப்ளேஸ் பண்ணிட்டு இவரை வந்து அடுத்த கட்ட தலைவராக உட்கார வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட நசரல்லாவுக்கு அடுத்த தலைவராக வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அலி கராக்கி அவர்கள், அவர் மட்டும்தான் இப்போதைய நிலைமைக்கு ரீஜனல் லீடராக உயிரோடு இருக்கிறார் அவருமே. அப்புறம் வந்து அசன் நசரல்லா அவர்கள். மீதி அதுக்கு கீழே இருக்கிற மிக முக்கியமான யூனிட் கமாண்டராக இருக்கட்டும், மற்ற மூணு மிக முக்கிய ஆசிஸ் யூனிட் கமாண்டராக இருக்கட்டும், Nasser unit commander, Radwan unit commander, இவங்க மூணு பேருமே அடுத்தடுத்த தலைவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இது Hezbollah தரப்புல ஒரு ப்ரெஷரை உணருவாங்க. ப்ரெஷர் அப்படின்னா மூன்றாம் நாள் சம்பவத்திலேயே வந்து அடுத்தடுத்த தனது தலைவர்களை காப்பாற்ற முடியாமல் ஏதோ ஒரு மூலையில் எங்கேயோ ஒரு இடத்துல கடந்த மூணு நான்கு மாதங்களாக கோட்டை விட்டுட்டே இருக்கிறாங்க Hezbollah தரப்புல. ஏன்னா ஹமாஸ் மாதிரி கிடையாதுங்க லெபனான். லெபனானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக குழு கிடைச்சிரும். ஏன்னா அங்கே ஒரே வித மக்கள் கிடையாது. பட் இங்கே ஹமாஸ் பொறுத்த வரைக்கும், காசாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, தனது இழந்த நிலங்களை மீட்க வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளோடு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறனால இனிமேல் அவங்களுக்கு குழு கிடைக்கல. அதனால தான் இனிமேல் யாகே சின்வார் அவர்கள் எங்கே இருக்கிறான்னு உங்களால் கண்டுபிடிக்கவே முடியல. இஸ்ரேல் வந்து தடுமாறிட்டு இருக்காங்க. ஆனால் இதே எடுத்து நீங்கள் லெபனானுக்குள்ளே போனீங்க அப்படின்னா ரொம்ப சாதாரண குழு கிடைச்சிரும் உங்களுக்கு. இங்கே போகிறாங்க, அங்கே போகிறாங்க, எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு லொக்கேஷனுமே கொடுக்குறதுக்கு அவங்க ஆள் இருக்காங்க. ஏன்னா அங்கே பெரிய அளவுக்கு எல்லா கம்யூனிட்டியும் மிங்கிள்டாக இருக்குது. கிறிஸ்டியானிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க அங்கே. இன்னும் மற்ற கம்யூனிட்டியுமே இருக்கு. ஆனால் எல்லாருமே Hezbollah விரும்பி நூறு பர்சன்ட் ஏற்றுக்குவாங்களான்னா கிடையாது. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் வேணால் நீங்கள் நிறைய ட்விட்டில் போய் பாருங்கள், அவங்களுக்காக ஏன் ஒட்டுமொத்த லெபனானும் போகணும் அப்படின்ற ஒரு சித்தாந்த ரீதியாக அவங்க இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் சாதாரணமாக குழு கிடைச்சிடும் அவங்களுக்கு. இங்கே காசாவை எடுக்கிறத விட இஸ்ரேலுக்கு அங்கே லெபனானில் ரொம்ப ஈஸியாக ஒவ்வொரு நபரையும் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்கன்ற தகவலையும் சொல்கிறேன். அது இல்லாமல் இதுவரை நடத்தப்பட்ட தாக்குதலில் கூட பாருங்கள், அதாவது அக்டோபர் மாதம் நடந்த தாக்குதலை கூட Hezbollah பெரிய தாக்குதல் இந்த பக்கம் இஸ்ரேல் தரப்பில் நிகழ்த்தியிருந்தா கூட இன்றைக்கு அவங்க தரப்பு ஊடகங்கள் கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அல் ஜசீரா கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஏன்னா அவங்க ஊடகம் தான் அது அல் ஜசீரான்றது, அவங்களே கிட்டத்தட்ட பாருங்க அதிகமான தாக்குதல் இல்லையா, இவங்களை விட அதிகமான தாக்குதல் நடி நிகழ்த்தியது ரெட் கலர் வந்து இஸ்ரேல், நீல கலர் வந்து Hezbollah நிகழ்த்தியிருக்கிறது நல்லா தெளிவாக தெரியுது. இருந்தாலும் Hezbollahவுக்கான அந்த சப்போர்ட் இருக்குமா, அரசாங்கத்துக்கான சப்போர்ட் இருக்குமானா அந்த சப்போர்ட் இருக்கும். ஏன்னா இன்று கூட அவங்களோட ஹெல்த் மினிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மிகப்பெரிய ஒரு வார் கிரைம் பண்ணியிருக்காங்க, நிறைய மக்கள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க, அப்பாவி மக்களும் இறந்திருக்கிறாங்க. அந்த வார் கிரைமுக்கான தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறேன்னு இருக்காங்க. பட் இந்த கடும் கண்டனம் இதையெல்லாம் வச்சுக்கிட்டு வார் கிரைம் பண்ணியிருக்கிறாங்க, இதெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? ஏன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறப்ப, இன்று கூட இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் இஸ்ரேல் வந்து பதில் மனு தாக்குதல் பண்ணிட்டாங்க. என்னன்னா, இது வரைக்கும் ஒரு கைது வாரண்ட் பிறப்பிக்கல, ஆனால் ஒரு தலைமை வழக்கறிஞர் மட்டும் கைது வாரண்ட் பிறப்பிக்கணும்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுக்குறாரு. இவங்க பதில் மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு ப்ரெஷரின் அடிப்படையில் இனிமேல் அதை ஹோல்டு பண்ணிட்டுக்கிறாங்க. அதனால அந்த கண்டனங்கள் இதையெல்லாம் தாண்டி அங்கே அமெரிக்கா சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் சும்மா மற்றது எதுவுமே வந்து அவங்களால பண்ண முடியாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. நேற்று நடத்தப்பட்ட தாக்குதல் இருக்கு இல்லையா, நேற்று இஸ்ரேல் தரப்பில் நடத்தப்பட்ட தாக்குதல் இருக்கு இல்லையா, அந்த தாக்குதலும் பதிலுக்கு இன்றைக்கு Hezbollah என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நூற்றி அறுபது ராக்கெட்டு மேலே இஸ்ரேலுடைய நிலைகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. நிறைய பேர் வந்து பதற்றத்தில் இருந்ததாகவும் ஒரு சில பகுதிகள் வந்து ரொம்ப அதாவது வெளிச்ச வெளியில வந்து விழுந்து வெடித்து தான் சொல்லப்படுகிறது. இன்னும் இழப்புகளை பற்றிய தகவல் இல்லை. பட் பெரும்பாலும் ஐரன் டோம் வந்து ரொம்ப ஹீட்டாக இருந்தது, அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக ஒர்க்கிங்லேயே இருந்தது, சுட்டு தள்ளிட்டே இருந்தது வர வர. அதையும் மீறி நூற்றம்பதுக்கு மேலே வரும்போது கண்டிப்பாக ஒரு சிலதெல்லாம் வந்து விழுந்து வெடித்திருப்ப வாய்ப்புகள் இருக்குது. இந்த வரைபடத்தை பார்க்கும்போது தெரியுது, நேற்று இரவு நடத்திய தாக்குதலில் இஸ்ரேல் வந்து உள்ளே இருக்கக்கூடிய நிலைகள், அதாவது லெபனான் பாதி வரைக்குமே ஊடுருவி பெரிய ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த நார்த்தன் இஸ்ரேலை ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் மஞ்சள் கலரையும் நோட் பண்ணுங்க, அவங்களும் இஸ்ரேலுடைய நிலைகள் மீது தாக்கல் நடத்தியிருக்கிறாங்க. அப்போ இந்த பதற்றம் இன்னும் குறையவே இல்லை, ஹெவி தாக்குதல். அது இல்லாமல் இன்று காசாவுக்குள்ளே கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு பெரிய ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த கான்வே மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் பக்கம் இறந்து போனதான் வந்து உறுதிப்பட சொல்கிறாங்க. ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலியை வந்து காலியாக இருக்கின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கேயும் தாக்கல் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது, இங்கேயும் தாக்கல் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இரண்டு பக்கம் வார்த்தை மோதல்கள் அதிகமாக இருந்து கொண்டு தான் இருக்கிறது. நீங்கள் வா பார்த்துக்கலாம், நீங்கள் வந்தால் திரும்பி போக முடியாது, நான் வந்தால் திரும்பி போக முடியாது, நாங்கள் ரெட் லைன் இல்லை, அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் இஸ்ரேல் தரப்பில் வந்து டெப்த்தாக இறங்கி லெபனானுக்குள்ளேயே போயிட்டு பெய்ரூட்லாம் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது கொஞ்சம் கஷ்டமான காரியம். நாளைக்கு என்ன காசா மாதிரியான நிகழ்வுகள் நாளைக்கு லெபனானுக்குள்ளேயே நடந்தது அப்படின்னா அதை விட இழப்புகள் அதிகமாக சந்திச்சிருப்பா சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது.
மற்றபடி இந்த பக்கம் எமினி ஹவுதிகள் இருந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஒரு ஒரு ஏழாயிரம் மெம்பர்ஸ் வேணால் நாங்கள் அனுப்ப போகிறோம்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அனுப்பி அவங்க வந்து உள்ளே ஜாயின் பண்ண போகிறாங்கன்றது தெரியல. அதே மாதிரி ஈராக்கும் வந்து உறுதி கொடுத்துருக்காங்க, நாங்கள் வந்து Hezbollah வுக்கு பெரிய அளவுக்கான ஆளுங்களை கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அவங்க எல்லாம் உள்ளே வந்து கலந்துக்கும் பட்சத்தில் அது என்ன மாதிரியான யுத்தமாக தெரியல. பட் கிரவுண்ட் ஆப்ரேஷன் தொடங்குவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. பதற்றம் தொற்றி கொண்டிருக்கிறது. இன்னும் அமெரிக்கா தரப்பில் வார்னிங் மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்த கட்ட நிகழ்வுகள் எதுவும் உறுதிப்படுத்தலை. சரி, இப்போ நம்ம அப்படியே லைட்டாக உக்ரைனோட செய்திகளை சொல்லி நான் முடிச்சிடலான்னு இருக்கிறேன். ஐரோப்பாவுடைய தலைவர் வந்திருக்காங்க இல்லையா, யார் ஐரோப்பாவுடைய தலைவர் உரசல்லா வண்டர்லியான் அவர்கள் போனவுடனே ஜெலன்ஸ்கி வந்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. அதாவது நான் வெற்றி பெறதும் தோக்கிறதும் உங்கள் கையில் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே ஷாக் ஆகிட்டாங்க மேடம். என்னப்பா சொல்கிறீங்க, என் கையில் எப்படிப்பா இருக்குது அப்படின்னு அவங்க கேட்க, அவர் வந்து ஒரே வார்த்தை தான், நான் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக குயிக்காக எனக்கு டெலிவரி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்து வேகமாக செயல்படுறோம், தாக்கல் நடத்துகிறோம். நீங்கள் டிலே பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் வந்து கொஞ்சம் களத்தில் விட்டு இறங்கிற திரும்பி வர வேண்டிய கண்டிஷனாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து சோதானமாக. இப்போ நான் என்ன சொல்கிறேன், மேடம் எனக்கு நாளைக்கு ஆயுதம் கொடுங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், உடனே கொடுக்கணும். சும்மா அந்த அறிக்கை கொடுத்துட்டு இதை கொடுக்குறன்ற பேரில் அதை ஒரு வருஷம் கழிச்சு கொடுக்கறத நான் தோக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான் மேடம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெருசாக சொன்ன உடனே மேடம் சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை இந்த தடவைலாம் உங்களுக்கு ரெண்டு பில்லியன் யூரோ டாலருக்கான உதவிகள் செய்கிறோம், அது இல்லாமல் உங்களுக்கு அந்த ஏர் டிஃபென்ஸ், எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே நான் உங்களுக்கு ரீபில்டு பண்ணி கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வரைபடங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் எல்லா இடத்துலையும் வந்து நாங்கள் ரீபில்ட் பண்ணிட்டு இருக்கிறோன்ற மாதிரி அந்த பச்சை கலர்லாம் இருக்குல்ல, பச்சை கலர் எல்லாமே வந்து திரும்பியும் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் முப்பது பர்சன்ட் தான் இப்போ ஒர்க் ஆகிட்டு இருக்கு பவர் ஸ்டேஷன். அதனால் அதை எங்களுக்கான அது எங்களுக்கான ரீபில்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொன்னோடனே கொஞ்சம் தேத்தி வச்சு கோட்டப்பட கோவப்படாத சண்முகம், உங்களை நான் வெற்றி பெற வச்சிடுறோம், பெரிய அளவுக்கான உதவிகள் செஞ்சிடறோம், இன்றைக்கி ரஷ்யா வந்து காணாமல் போக போது நீ கொஞ்சம் உஷாராக அடித்து நொறுக்கி தள்ளு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னொரு ஆர்டிக்கல் வந்து இந்த ஃபோபஸ் போன்ற பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யா வந்து தெரிஞ்சே தான் கிரிக்ஸ் ரீஜியனில் உள்ளே விட்டுருக்காங்க, ஏன்னா இதுக்கப்புறம் அவங்க ரவுண்டு கட்டி வர புது புது ஆயுதங்கள்லாம் வந்து இங்கேயே உள்ளே அழிப்பதற்கான திட்டங்கள் தான் அது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. லைக் இது எப்படி சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் வந்து தெரியாமலாம் இல்லை, தெரிஞ்சு தான் காசானுடைய படைகளை வந்து அக்டோபர் ஏழாம் தேதி உள்ளே விட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் இன்னைக்கு இழப்புகள் யார் அதிகமாக சந்திக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இந்த பக்கம் இஸ்ரேலுடைய இழப்புகள் இருந்தாலும் இன்று நிறைய அப்பாவி குழந்தைகளாக இருப்பதற்கு இல்லை ஒரு ஒரு டார்கெட் வச்சுட்டாங்கல்ல. ஒட்டுமொத்தமாக இப்போ காசாவில் திரும்பி ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அவங்க பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னா நாற்பது வருஷம் ஆகிடும். அந்த அளவுக்கு முப்பது வருஷம் பக்கம் ஆகிடும். அவ்வளோ பழைய கற்காலத்துக்கு போன மாதிரி. ஆனால் ஒரு பில்டிங் கூட இல்லைல்ல. அதே மாதிரி இதையும் உள்ளே விட்டு தேவையான ஆயுதங்களை இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் தாக்குதலை இன்னும் அதிகப்படுத்துவதற்கான திட்டங்களாக கூட இருக்கலாம்ன்ற மாதிரி ஃபோபஸ் பத்திரிக்கை சொல்கிறாங்க. இதை நேரில் போய் எட்டி பார்த்த மாதிரி சொல்கிறாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இந்த சேச்சன் ஆர்மியோட தலைவர் ரம்ஜான் கதிரோ அவர்கள் என்ன பண்ணாங்க, அந்த எலன் மஸ்கோட ட்ரக்கு ஒன்று இருக்குல்ல, சைபர் ட்ரக்கு, அது ஃபஸ்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எலன் மஸ்க்கு தான் கொடுத்தாருன்னு சொன்னது. அவர் இல்லைன்னு சொன்னது. இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, இரண்டு ட்ரக்கை வச்சு அதில் கன்னெல்லாம் ஃபிட் பண்ணி இந்த பக்கம் அந்த பக்கம் வண்டியை ஓட்டிட்டு சொத்தை. அதை பார்த்த எலன் மஸ்க் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, அங்கேருந்தே நிறுத்திட்டார். வண்டியை வந்து ஓட்ட முடியாத அளவுக்கு ஸ்ட்ரக் பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ புரியுது, இவரெல்லாம் என்ன மனுஷனாக இருப்பார், அது எப்படி இங்கே வந்து ஸ்ட்ரக் பண்ணலாம், என்னால் ஓப்பன் பண்ண முடியல காரை அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெருசாக கமெண்ட் பண்ணியிருந்தார். ஒரு விஷயம் கிளாரிட்டியாக புரியுது, வெஸ்டர்ன் நாடுகளோட எந்த ப்ராடக்ட் எலக்ட்ரானிக் ப்ராடக்ட் வாங்கினாலும் நம்மளுக்கு செக்கு தான் போல், ஃபோன்லேருந்து எல்லாமே. நம்ம எந்த தும்பு வம்புக்கு போவான் தான் பொல போட்டிக்கலாம் போல், பட் ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படின்னு எஸ்கு புசுக்காக இருந்தால் காலி பண்ணிடுவாங்க போல் அப்படின்றத நான் நினச்சிக்கிட்டேன். நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் சோம சேனல். நன்றி, வணக்கம்.